ஸ்ரீ பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் திருவடிகளே சரணம். ஒரு சமயம் பராசர பட்டர் ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியில் போகும்படி இருந்தது. அப்போ அவர் வெளியில் போயிட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, அவரால் ஸ்ரீரங்கநாதரையும் ஸ்ரீரங்க நாயகியையும் பிரிஞ்சு இருக்கவே முடியலை. அவரால் மனசு ரொம்ப கஷ்டமாக எடுத்து அவருக்கு. அவர் உடனே என்ன பண்ணினார், இந்த மாதிரி காவிரிக்கு நடுவில் இருக்கிற இந்த ரங்கநாதனை பிரிஞ்சு நம்ம இப்படி இருக்கோமே, நம்ம எப்போ ஸ்ரீரங்கம் போவோம், எப்போ ஸ்ரீரங்கம் போவோம், ரங்கனை சேவிப்போம் சேவிப்போம்னே மனசில் நினச்சிட்டே இருந்தார். அப்படி நினச்சிட்டே இருக்கிற பொழுது ஒரு ஸ்லோகம் ஒன்று அவருக்கு வந்தது. என்னன்னா ஸ்ரீ ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரம் அப்படின்னு. அதில் அவர் என்ன சொல்றார் பாருங்கோ. சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்திய தேசே மிருதுதர பணிராட் போக பர்யங்க பாகே நித்ரா முத்ராபிராமம் கடினிகடசிர பார்ஸ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீம் கராப்யாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம் அப்படிங்கிறார். என்னன்னா, உபய காவேரிக்கு நடுவுல 7 பிராகாரங்களுக்கும் நடுவுல ஒரு தாமரை பூவோட மொட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற அந்த விமானத்துக்கு கீழே குமாரனாக சுகுமாரனாக ஆதிசேஷ சயனத்துல யோக நித்திர பண்ணிட்டு இருக்கிற அழக உடையவரும், இடது திருக்கைய இடது பக்கத்துலையும் தன்னுடைய திருமுடிய வலது திருக்கையிலையும் வச்சுண்டு யோக சயனம் பண்ணின்னு இருக்கிற அந்த பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருவடி வருட அழகா சயனிச்சுண்டு சேவை சாதிக்கிற அந்த பெருமாளை ஸ்ரீரங்கநாதனை சேவிக்கிறேன் அப்படிங்கிறார். உபய காவேரி அப்படின்னா உபயன ரெண்டுன்னு அர்த்தம். வட திருக்காவேரி தென் திருக்காவேரி ரெண்டுத்துக்கும் நடுவுல 7 பிராகாரங்களுக்கு நடுவுல பெருமாள் இருக்காராம். அந்த ஸ்ரீரங்கநாதன் எல்லாத்துலேயுமே 7 7 7 அப்படிங்கிற லெவல்ல அவருக்கு எல்லாமே அங்கே நடக்கிறது அப்படிங்கிறார். அதை பற்றி இப்போ பார்க்கலாமா நம்ம? இப்போ ஸ்ரீரங்கம் அப்படின்னா பூலோகத்துக்கு வைகுண்டம் ஸ்ரீரங்கம்.
பரமபதம் அப்படிங்கிறது மேல்லோகத்துக்கு ஸ்ரீ வைகுண்டம். அது அந்த பெருமாள் 7 உலகங்களையும் தன்னுக்குள்ள அடக்கின்னு இருக்கிறவர் இல்லையா ஸ்ரீரங்கநாதர். அப்பேற்பட்ட அந்த ரங்கநாதர் 7 உலகங்களையும் தன்னுள்ள அடக்கிண்டு 7 திருமதில்களுக்குள்ள சயனிச்சுட்டு இருக்கார். அந்த 7 உலகங்கள் என்னென்ன, ஒவ்வொரு ஏழும் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ரோமன் லெட்டர் 1, பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் அப்படின்னு 7 உலகங்கள். ரோமன் லெட்டர் 2, பெரிய பெருமாள், பெரிய கோயில், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய அவசரம், பெரிய மதில்கள், பெரிய கோபுரம், இப்படி எல்லாமே ரொம்பவும் சிறப்புடையது அந்த ஸ்ரீரங்கத்தில். அதில் அந்த பெரிய அவசரம் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னா பெரிய தளிகை அப்படின்னு பேர். அடுத்தது ரோமன் லெட்டர் 3, இந்த ரங்கநாதருக்கு 7 நாச்சிமார்கள். யார் யாரு? ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ஸ்ரீரங்க நாச்சியார். அடுத்தது ரோமன் லெட்டர் 4. இந்த ஸ்ரீரங்கநாதருக்கு வருஷத்துல 7 தரம் குதிரை வாகனம். குதிரை வாகனத்துல 7 தரம் ஏழுவார் இவர். என்னென்ன உற்சவம் பார்க்கலாமா? விருப்பம் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, வேடுபரி, பூபதி திருநாள், பாரி வேட்டை, ஆதி பிரம்மோற்சவம். இந்த 7 உற்சவத்துக்குமே குதிரையில தான் எழுவார், குதிரை வாகனத்தில். ரோமன் லெட்டர் 5, நம்பெருமாள் வருஷத்துக்கு 7 தரம் திருக்கோவிலை விட்டு வெளியில வருவார். அது எந்த மாதம்? சித்திரை, வைகாசி, ஆடி, புரட்டாசி, தை, மாசி, பங்குனி மாசங்கள். அடுத்தது ரோமன் லெட்டர் 6. எல்லா உற்சவமும் நடக்கிறது இல்லையா? அந்த எல்லா உற்சவமும் இப்போ சொன்ன எல்லா உற்சவமும் நடக்கிறதுல 7ஆம் திருநாள், இந்த சொன்ன உற்சவங்கள்ல 7ஆம் திருநாள் மட்டும் நெல்லளவை கண்டருள்வார். ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா நெல் அளவை கண்டருள்வார். அங்க தங்கப்படியில அந்த நெல்லை அளந்து போடுவா. அடுத்தது ரோமன் லெட்டர் 7, நவராத்திரி உற்சவத்துல மட்டும் ஸ்ரீரங்க நாயகி இருக்கா இல்லையா, அந்த தாயாருக்கு திருவடி சேவை நவராத்திரியில 7ஆம் திருநாள்ல நடக்கும்.
அடுத்தது தமிழ் மாதம் 7வது மாதம் ஐப்பசி மாதத்தை துலா மாதம் அப்படின்னு சொல்லுவா. அந்த துலா மாதம் 30 நாளும் பெருமாளுக்கு தென் திருக்காவேரியிலிருந்து யானை மேலே தங்க குடத்துல தீர்த்தம் எடுத்துட்டு வருவா. அந்த துலா மாதம் மட்டும் ஸ்ரீரங்கநாதருக்கு சாலக்கிராம மாலை சாத்தியிருப்பார் மூலவருக்கு. அடுத்தது அந்த துலா மாதம் ஐப்பசி மாதம் மட்டும் ஸ்ரீரங்கனுக்கு எந்த ஆராதனை பண்ணினாலும் எல்லாமே தங்கவட்டில், தங்கத்தாலான தூபக்கால் அப்படின்னு எல்லாமே தங்கத்தில் தான், சொர்ணமயமாக தான் இருப்பார் அவர், தங்கமயமாக தான் எல்லாமே நடக்கும் அந்த 30 நாளுமே. அடுத்தது ரோமன் லெட்டர் 9. ஸ்ரீரங்கநாதருக்கு ஸ்ரீ ராமர் வந்து தசாவதாரத்திலையும் 7வது அவதாரமாக அவதாரம் பண்ணியிருக்கார். அந்த 7வது அவதாரமாக அவதாரம் பண்ணின ராமரால ஆராதிக்கப்பட்டவர் ரங்கநாதர். அடுத்தது ரோமன் லெட்டர் 10. இந்த தாயார் சன்னதியில வருஷத்துக்கு 7 தரம் உற்சவம் நடக்கும். என்னன்னா கோடை உற்சவம், வசந்த உற்சவம், ஜேஷ்டாபிஷேகம், அன்னைக்கே திருப்பாவடை உற்சவமும் நடக்கும். நவராத்திரி உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், அத்தியன உற்சவம், பங்குனி உத்திரம், இந்த உற்சவம் தாயாருக்கும் நடக்கும். அதே மாதிரி ரோமன் லெட்டர் 11. ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர் இல்லையா? அந்த 12 பேரும் மொத்தத்துக்கு 7 சன்னதிகளில் எழுதியிருப்பா. எப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவா 3 பேரும் முதல் ஆழ்வார்கள். இவா முதல் ஆழ்வார்கள் சன்னதியில் எழுதியிருப்பா. நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், இவா ஒரு சன்னதியில் எழுதியிருப்பா. குலசேகர ஆழ்வார் இவரும் ராமர் சன்னதியில் எழுதியிருப்பார். ஏன்னா இவர் ராமர் மேலே பயங்கர பிரீத்தி இவருக்கு இல்லையா குலசேகர ஆழ்வார், அதனால அவர் ராமர் சன்னதியில் எழுதியிருப்பார். திருப்பாணாழ்வார்க்கு தனி சன்னதி, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவருக்கு தனி சன்னதி, திருமழிசை ஆழ்வாருக்கும் தனி சன்னதி, பெரியாழ்வார் ஆண்டாள் இவ 2 பேருமே சேர்ந்து, ஏன்னா திருத்தகப்பனார் திருக்குமாரத்தி இல்லையா, அதனால அவ 2 பேரும் ஒரே சன்னதியில் எழுதியிருப்பாள். அடுத்தது ரோமன் லெட்டர் 12. ராப்பத்து 7ஆம் திருநாள் அன்னைக்கு நம்மாழ்வார் பராங்குச நாயகியா பெண்பாலில் பெண்ணா காட்சி கொடுப்பா நமக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். ஏழாம் திருநாள் நம்மாழ்வார் பராங்குச நாயகியா சேவை சாதிப்பார். அடுத்தது பெரிய பெருமாள் திருமுக மண்டலம். திருமுக மண்டலத்துக்கு நேராக 7 கோபுரங்கள் இருக்கு. என்னென்ன கோபுரங்கள்னா, நாழிகேட்டான் கோபுரம், ஆரியப்படாள் கோபுரம், கார்த்திகை கோபுரம், ரங்கா கோபுரம், தென்கட்டை கோபுரம் 1, தென்கட்டை கோபுரம் 2, அதுக்கப்புறம் ராஜகோபுரம். ரோமன் லெட்டர் 14. இது 7 மண்டபங்களை தவிர்த்து பெருமாள் மற்ற எந்த மண்டபத்திலையும் ஏழ மாட்டார். இந்த 7 உற்சவத்திலையும் 7 உற்சவத்தில் 7 மண்டபங்களில் ஏழுவார். அதை தவிர்த்து மற்ற மண்டபங்களில் ஏழ மாட்டார். என்னென்னா வசந்த உற்சவம், சங்கராந்தி உற்சவம், பாரிவேட்டை, அத்தியன உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், பவித்ர உற்சவம், கோடை உற்சவம். அடுத்தது ரோமன் லெட்டர் 15. இங்கே வந்து வருடத்துக்கு ஒரு தரம் தான் இந்த சேவையெல்லாம் சேவிக்க முடியும். 7 சேவைகள். என்னென்ன சேவை? பூச்சாண்டி சேவை, கற்பூர படியேற்ற சேவை, பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் காட்சி கொடுப்பா, அந்த சேவை நாச்சியார் திருக்கோலம்னு சொல்லுவோம். ரத்னாங்கில சேவை சாதிப்பார். அப்போ வெள்ளி கருடன் மற்றும் வெள்ளி குதிரை வாகனம், உறையூர். அடுத்தது ஸ்ரீராம நவமி. இந்த 2 சேவை உறையூர் மற்றும் ஸ்ரீராம நவமி சேவை சாதிப்பார். அப்புறம் தாயார் திருவடி சேவை, அதுவும் 7ஆம் நவராத்திரி 7ஆம் திருநாள் அன்னைக்கு தான் தாயார் திருவடி சேவை. அடுத்தது ஜாலி அலங்காரம், தீபாவளி அன்னைக்கு நடக்கும் இந்த ஜாலி அலங்காரம் அப்படிங்கிறது. இவ்வளவும் பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் 7 7 7ன்ற எண்ணிக்கையிலேயே பெருமாள் ரொம்பவும் 7ங்கிறதுலையே இன்னும் ஒன்று பெருமாள் ராப்பத்து உற்சவத்தில் 7ஆம் திருநாள் அன்னைக்கு நம்பெருமாள் கைத்தல சேவையில் ஆயிரங்கால் மண்டபத்தில் சேவை சாதிப்பார். இதுவும் ராப்பத்தில் 7ஆம் திருநாளில் நடக்கும். இப்படி பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறதுக்கோசரமே இத்தனை உற்சவங்களையும் கண்டருள்றார். அதுலேயும் இந்த 7ங்கிற இதில் பெருமாள் ரொம்பவும் குஷியாக பண்ணின்னு இருக்கார் எல்லாத்தையும். அந்த மாதிரி இருக்க அந்த ரங்கநாயகி ரங்கநாதரையும் நம்ம போய் சேவிச்சு இந்த உற்சவங்கள் எல்லாம் போய் நம்மளும் சேவிச்சு நம்மளும் சந்தோஷப்படுவோம். நம்மளாம் போய் சேவிக்கிறோம் அப்படின்னா நம்ம குழந்தைகள் வந்து சேவிக்கிறதே அப்படின்னுட்டு பெருமாளும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். பெருமாளும் ஹாப்பியாக நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவார். பேர்பட்ட ஸ்ரீரங்கத்தோட பெருமையை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுட்டோம். ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஓகேயா, அப்புறம் பார்க்கலாமா?